ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கதை சொல்லட்டுமா? கதையா இல்லை ரியலா அப்படின்றது இந்த வீடியோட முடிவில் தெரிஞ்சிடும். ம் ஆக்சுவலி என்னுடைய சின்ன வயசில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு டைம், ஸ்கூல் லீவ்லெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ்லலாம் நம்மளை மாதிரி நம்மளுடைய ஜென்ரேஷன் அனுபவித்த மாதிரி ஒரு நல்ல மெமரிஸ் எதுவுமே இந்த ஜென்ரேஷன் அனுபவிக்கிறது இல்லை. என்னோடய ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபீல் ஆகும் கண்டிப்பாக. அதாவது ஸ்கூல் லீவில் எல்லாமே வந்துட்டு நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா கையை வீசிக்கிட்டு தான் போவோம். எந்த ஒரு ட்ரெஸ்ஸையுமே எட்டு போக மாட்டோம். நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் அங்கே இருக்கும், பக்கத்து வீட்டில் இருக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி பயங்கரமான மெமரிஸ் எல்லாம் இருந்த அந்த காலகட்டம். நான் வந்துட்டு ஒரு ஸ்கூல் லீவ் டைமில் ராஜபாளையம் போகிறேன். ராஜபாளையம் போய் அங்கே தங்குறேன். ஒரு டூ மந்த்ஸ் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி நான் போகிறேன். போய் நிறைய சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஹேச்சரிஸ், ஹேச்சரிஸ்னால் தெரியும்ல, முட்டை வச்சு கொஞ்சம் குஞ்சு பொரிக்கக்கூடிய மிஷின்லாம் இருக்கக்கூடிய ஒரு அது ப்ராடக்ட் பண்ணுறக்கூடிய ஒரு கம்பெனி. அங்கே வந்துட்டு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை சேர்ந்த ஒரு அண்ணன் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த அண்ணனுக்கு பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு தனி பாசம் உண்டு. சின்ன பையன், ரொம்ப பாசமாக இருப்பாப்புல. அந்த அண்ணன் வந்துட்டு மதுரை, ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம வீட்டுக்கெலாம் வருவாப்புல, அம்மா கிட்டலாம் ரொம்ப தம்பி உரிமை, அக்கா அக்கான்னு உரிமை எடுத்து ரொம்ப பேசுவாப்புல. எல்லார்ட்டையுமே நம்ம குடும்பத்திலே ஒருத்தர் மாதிரி தான் இருந்தாருன்னு வைங்களேன். அவர் தியேட்டருக்கெல்லாம் படத்துக்கு போனால் என்னை கூப்பிட்டு போவார். அப்போல்லாம் அவர்கிட்ட சைக்கிள் தான். சைக்கிளில் என்னை முன்னாடி உட்கார வச்சுட்டு படத்துக்கு கூப்பிட்டு போவார். சாப்பாடு வாங்கி தர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு பண்ணுவார். நல்ல ஒரு குட் சோல். லீவெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்புற டைமில் அவர் எப்போவுமே கையில் ஒரு வாட்ச் கட்டியிருப்பார். இந்த ஓமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓஎம்ஏஎக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டோட ஒரு வாட்ச்சு. அது பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக் டயலு. பிளாக் டயலாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே இந்த கிளாஸ் கட்டிங் மாதிரி கட் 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 கட்டுன்னு சுற்றி கட்டிங்கோட சென்டரில் இப்படி கூம்பார மாதிரி நிற்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு டைமண்டோடைய ஒரு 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 ஷேப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லுவேன், அண்ணா அந்த வண்டி வாட்ச் சூப்பராக இருக்குண்ணா, வாட்ச் சூப்பராக இருக்குண்ணான்னு எப்பவுமே சொல்லுவேன்.
அந்த வாட்சை நான் கிளம்புறப்போ என் கையில் கட்டி விட்றாரு. எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் வாட்ச் நான் கட்டினதில்லை, ஃபஸ்ட் டைம் அவர் அந்த வாட்சை எனக்கு கையில் கட்டி விட்றாரு. அந்த வாட்சையும் கட்டிக்கிட்டு தான் நான் ஊருக்கு வரேன். அதை கழட்டவே மாட்டேன்னு வைங்களேன். அது ரொம்ப நமக்கு பிடிச்ச ஒரு அண்ணா நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பெருசாக கிஃப்டெல்லாம் யாரும் கொடுத்ததில்ல, அந்த மாதிரிலாம் பழக்கம் கிடையாது. கிஃப்டெல்லாம் நமக்கு யாரும் கொடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை யாரும் பண்ணி அதெல்லாம் பழக்கம் இல்லை, அம்மா பண்ணாதான். அப்படி இருக்கிறப்போ அதை வாங்கிட்டு வந்து அதை அடிக்கடி கட்டுவேன். ஸ்கூலுக்கெல்லாம் கட்டு போக மாட்டேன், ரொம்ப அது தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பத்திரப்படுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருப்பேன். காலங்கள் கடந்து ஓடிடுச்சு, வருஷங்கள் ஆயிடுச்சு. என்னோட ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நான் சினிமாவில் என்ட்ரி ஆகிட்டேன். சினிமாவில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கோலங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் என்கிட்ட உண்டு. கோலங்கள் நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் நைன் காலகட்டம், என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்பெல்லாம் என்கிட்ட உண்டு. அதுக்கப்புறம் நிறைய வாட்சுகள் நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வாட்சில் வந்துட்டு எப்போவுமே ஒரு கிரேஸ் உண்டு. நான் வாட்ச் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும். வாட்ச் வாங்கிப்பேன். இப்போ கூட இருக்குது. என்னடா வாட்ச் கிரேஸ்ன்னு சொன்னால் கையில் வாட்சை காணோமேன்னு யோசிக்காதீங்க. அப்புறம் என்னாச்சு என்னாச்சு ஆ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எனக்கு இந்த முருகன் இப்போ என்ன ஆனார், எந்த கான்டாக்டுமே கிடையாது. அந்த காலகட்டத்தில் அந்த அந்த வாட்ச் கொடுத்த டைம்லலாம் நான் லெட்டரெல்லாம் போட்டிருக்கேன், பேசியிருக்கோம். அண்ணன் எனக்கு திரும்ப லெட்ரு போட்டிருக்காரு. காலப்போக்கத்தில் அது காலப்போக்கில் அது போயிடுச்சு, கான்டாக்டில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்ததுக்கு பிறகு சடனாக ஒரு நாள் எனக்கு அந்த முருகனோட ஞாபகம் வந்தது. யாரை காண்டாக்ட் பண்ணால் நம்மளா நம்ம அவரை காண்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்போ பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு உறவு உள்ள ஒரு அண்ணன். அந்த அண்ணன் வந்துட்டு அந்த டைமில் இந்த முருகன் அண்ணா வேலை பார்த்த ஹேச்சரிஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவர். அவரும் என்கிட்ட காண்டாக்டில் இருந்தவர். அவர் என்கிட்ட ஃபேஸ்புக்கிலலாம் ஃப்ரெண்டாக இருந்தார். அதை தாண்டி அவர் நம்பர் கிடச்சப்போ என்கிட்ட நம்பர் கொடுக்க காண்டாக்ட் பண்ண, எப்போவுமே காண்டாக்டில் ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் அவர். அப்படி இருந்தவர். ஒரு நாள் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எனக்கு இந்த மாதிரி முருகன் அண்ணாவை பார்க்கணும், என்ன பண்ணலாம், எங்கே போனால் பார்க்க முடியும் அப்படின்னா, அவர் சொன்னார், அவர் இங்கே இருந்து ராஜபாளையத்துலேருந்தெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணார் மதுரையில். கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணப்போ அவர் எங்கேருந்து என்ன கூட்டு போனார் அவர் ஹெல்ப்புக்கு. நான் அவர் கூட கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அவருடைய ஹேச்சரிஸில் அவருடைய பவுல்ட்ரி ஃபார்ம்லேயே நான் இருந்தேன், வேலை பார்த்தேன். ஸோ வந்துட்டு ஒரு நாள் நீ சொல்லு. அதுக்கப்புறம் அவருக்கும் இவருக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, அவர் அதை விட்டுட்டு வந்துட்டார்.
கொஞ்ச நாள் கழித்து இவர் வந்துட்டாரா. அப்புறம் வந்துட்டு என்ன சொன்னார், இந்த மாதிரி எனக்கு காண்டாக்டில் இல்லை தம்பி, நம்ம வேணால் ஒரு நாள் போய் பார்ப்போம், நீ எப்போன்னு சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வரேன் அப்படின்னாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது இதை சொல்லியும் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் கோலங்கள்லாம் முடிச்சிட்டேன், மூவிஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் பிளான் பண்ணி நான் சொல்கிறேன், நான் ராஜபாளையத்துலேருந்து, அவர் ராஜபாளையம், ராஜபாளையம் தாண்டி சுந்தர ராஜபுரம்ன்ற ஒரு ஏரியா அந்த அண்ணாவோட ஊர். நான் என்ன பண்ணுறேன், தக்கலையிலேருந்து கிளம்பி நாகர்கோயில், திருநெல்வேலி வழி மதுரை ரீச் ஆகிட்டேன். மாட்டுத்தாவணியில் அங்கே பப்ளிக் டாய்லெட்டில் காலையில் ரீச் ஆகிறேன். வசி டாய்லெட்டில் ரீச் ஆகலை, மதுரையில் ரீச் ஆகி அங்கே பப்ளிக் டாய்லெட்டில் போய் ஃப்ரெஷ்அப் எல்லாம் ஆகி அங்கேருந்து அண்ணா அங்கே நிற்கிறாரு. நாங்கள் போனால் அங்கே நிற்கிறாரு. அங்கே போய் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்புறோம். அப்போது அவர் என்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய ஊர் வந்துட்டு அப்பன் திருப்பதியோ அழகர் கோயிலோ இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் அவருடைய ஊர், நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் அவருமா சேர்ந்து போகிறோம். எனக்கு full and full and full and full எனக்கு அவரை பற்றின ஞாபகங்கள், அவரை பற்றின மெமரிஸ், அவர் அவர் என்கிட்ட நடந்துக்கிட்ட விதம், பேசின விதம், சிரித்த விதம், என்னை கூட்டு போனது, சாப்பாடு வாங்கி கொடுத்தது, வாட்சை கொடுத்தது அப்படின்னு flashback cut back cut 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 எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அவர் இப்போ எப்படி இருப்பார், என்னை பார்த்த உடனே அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார், நான் சினிமாவில் இருக்கேன், அவருக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். அந்த டைம்லேயே அவருக்கு சினிமா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா வாரமும் படத்துக்கு போவார். ஏதாவது டிவிலெலாம் படம் போடுறவோ எதுனாலும் உட்காந்து பார்ப்பார். பயங்கரமாக ஒரு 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 தீவிரமான ஒரு ரசிகன். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதான்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, பூவே உனக்காக சங்கீதா, அவங்கள அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுவார், எப்படி இருக்காங்களா அப்படின்னு பயங்கரமாக பேசுவார். அவங்க அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சினிமானாலே. ஸோ நான் இப்போ சினிமாவில் தானே இருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும். அவர் அதை எப்படி ஃபீல் பண்ணுறாரு, அவர் எப்படி எவ்வளோ சந்தோஷப்படுறாரு அப்படின்றத பார்க்கணுன்றது ஒரு ஆர்வம். ப்ளஸ் அண்ணா எப்படி இருக்கார் அவரை பார்க்கணுன்றது ஒரு ஆர்வம். அப்படி போயிட்டுருக்கிறப்போ அந்த ஊருக்கான பஸ்ஸில் போயிட்டுருக்கிறப்போ யாராவது என்ன ஒரு தடவை பார்த்தாங்கன்னா இது முருகன் அண்ணாவாக இருப்பாரோ அப்படின்னு தோணும். அப்படி ஒவ்வொருத்தங்களையும் பார்க்குறப்போ நமக்கு அந்த மாதிரியே தோணும். அப்படி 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 போகிறோம். போய் ஒரு ஸ்டாப்பில் போயிட்டு இறங்குறோம். இறங்குனா இறங்குற ஸ்டாப்பில் ரைட் சைடில் வந்துட்டு ஒரு கூரை கடை, டீ கடை, ஒரு கூரை ஓலை கூரை மேய்ஞ்ச ஒரு டீ கடை. லெஃப்டில் ஒரு ஆலமரம், சாரி ஆலமரத்தோட சேர்ந்து உள்ள ஒரு ரோடு போகுது. அதுக்குள்ளே தான் நம்ம போகணும். அந்த ஆலமரத்தை சுற்றி நிறைய பேர், ஆலமரமா அரச மரமா ஒன்று, அதை சுற்றி வந்துட்டு ஒரு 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 உட்கார்றதுக்காக ஒன்று கட்டியிருக்காங்க சிமெண்ட்டில். அதில் நிறைய ஆட்கள், வயசானவங்க, மிடில் ஏஜ்டு மேன்ஸ் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எனக்கு இவங்களை பார்க்குறப்பெல்லாம் இதில் யாராவது முருகன் அண்ணாவாக இருப்பாரோ, இதில் முருகன் அண்ணா இருப்பாங்களா இப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறேன்.
போகிறோம் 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 கொஞ்சம் தூரம் ஒரு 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 பத்து முந்நூறு கிலோமீட்ரு சாரி முந்நூறு மீட்ரு போயிருப்போம். அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த ஏரியாவில் எங்கேயோ தான் அவர் வீடு, அவங்க ஒய்ஃப் பேர் இது, அவங்களுக்கு மூணு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போய் இந்த ஏரியா, அதாவது அந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டோம். சரி நம்ம அங்கே எங்கேயும் விசாரிப்போம் அப்படின்னு பார்த்தா அங்கே பக்கத்தில் இருக்கிற வீடு எல்லாமே பூட்டி இருக்குது. வெளியே தாழ்பால் போட்டிருக்கு, சில வீட்டில் பூட்டு தொங்குது. சரி இந்த வீட்லேயுமே பூட்டு தொங்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டை தாண்டி ரெண்டு வீடு தாண்டி ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அம்மா வெளியே வந்துட்டு பாத்திரம் துலக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் விசாரிக்க போகிறாங்க. இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீட்டில் ஒரு ஐயா வெளியே உட்காந்துட்ருக்காரு. அவர்கிட்ட நான் விசாரிக்கிறேன். நான் போயிட்டு கேட்குறேன், ஐயா இந்த வீட்டில் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருந்தார் இல்லையா, அந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சுருந்தாரு. ம் ஆமாம் ஐயா, நீங்கள் யார்? அவங்களுக்கு அவங்க யாரும் இங்கே இல்லையே, அவங்க வந்துட்டு பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்துட்டு இந்த இந்த ஊருக்கு போயிருக்காங்களே அப்படின்னாங்க. யாரோட நிச்சயதார்த்தம்னா அவங்க பொண்ணோட நிச்சயதார்த்தம். சூப்பர், நல்ல நாளும் பொழுதுமாக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நீங்கள் யார் அப்படின்னாங்க. நான் அந்த அண்ணாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். எவ்வளோ நாள் இருக்கும் நீங்கள் அவரெல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் கழிச்சு வரீங்களா? ஆமாம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. முருகன் அண்ணாலாம் அங்கே தான் போயிருக்காரா அப்படின்னு கேட்குறேன். ஏ அவர் இறந்துட்டாரேப்பா அப்படின்னாரு. அண்ணே ஒரு செகண்டு ஒன்றுமே புரியல, எப்படி அப்படின்னு. உடம்பு சரியில்லாமல் இருந்தார், தவறிட்டார். அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே எனக்கு கை கால் ஓடலை. ஒருத்தரை தேடி நம்ம வரோம், அவர் கையில் அவர் கொடுத்த வாட்ச் நான் கையில் கட்டியிருக்கேன். ஏன்னா இந்த வாட்ச் நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும், அவரை பார்த்து பேசணும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் அவரை பார்த்து நிற்கிறேன், இந்த அண்ணா அந்த பக்கமாக பார்த்து நிற்கிறாப்புல. ரெண்டு பேரும் திரும்புகிறோம், முகத்தோட முகம் பார்க்குறோம். அவருக்கும் இந்த விஷயம் அந்த அம்மா பா பாத்திரம் துலக்கிட்டு இருந்த அம்மா சொல்லிடுச்சு, முருகன் அண்ணா வந்து தவறிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரிஞ்சிருச்சுன்றது என்னோடய ரியாக்ஷனில் அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அவர் பக்கத்தில் வந்தார், என் தோளில் கையை போட்டு திரும்பி போகலாமா அப்படின்னாரு. அப்படின்னு ரெண்டு பேருமே கொஞ்சம் தூரத்துக்கு பேசவே இல்லை. நான் அவர்கிட்டையும் சொல்லலை, அவர் என்கிட்டையும் சொல்லலை. ரெண்டு பேருக்கும் விஷயம் தெரியும். நடந்து வந்துட்டே இருந்தோம்.
அப்படியே வந்துட்டு இருந்த அந்த ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். வந்துட்டு வா ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்னாரு. இல்லைண்ணா எனக்கு வேண்டாம். டேய் வாடா அப்படின்னாரு. வேண்டாண்ணா. இப்போது நம்மளை இறக்கி விட்டுட்டு போன பஸ்ஸு திரும்ப வருது. ஆப்போசிட்டில் நிற்கிறோம் ரெண்டு பேரும். திரும்ப வருது பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் ஏறுறோம். ச அந்த கண்டக்டர் சீட்டுக்கு முன்னாடி சீட்டு லெஃப்டில் நான் ஜன்னல் ஓரமாக உட்கார்றேன். என் பக்கத்தில் அண்ணா உட்கார்றாரு. உட்காந்துட்டு அந்த டீ கடை ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த டீ கடையில் சும்மா ஜஸ்ட்டு கேஷுவலாக இப்படி டீ கடையை பார்க்குறேன். டீ கடையில் டீ ஆற்றிக்கிட்டு இருந்தவர் இப்படி ஆற்றிக்கிட்டே இப்படி இப்படி பார்க்குறாரு. என்ன என்ன பார்த்தாரு. எனக்கு ஏதோ ஒரு ஒரு கனெக்ஷன் தோணுச்சு, ஏன் இப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு, ஏதோ நம்ம சினிமாலெல்லாம் தான் பார்ப்போம் இந்த மாதிரி சில கனெக்ஷன்ஸ். பார்த்துட்டு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். நானும் அப்படியே அவர் ஒரு செகண்டு வண்டி மறையிற வரைக்கும் திரும்பியே பார்த்தேன். அப்படியே வந்துட்டேன். எனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டேன், முருகனா நான் உன்னை வந்து பார்க்க வந்தேன், நீ என்னை பார்த்தியா? நான் எங்கேயாவது நின்று பார்த்தியா? நான் சினிமாவில் இருக்கேன்னு சொல்லலாம்னு நினச்சி வந்தேனா? இங்கே பாரு, நீ கொடுத்த வாட்சை என் கையிலேயே நான் கட்டிட்டு உன்னை உன்கிட்ட காட்டலான்னு வந்தேனா? நீ என்னை பார்த்தியா? எங்கேயாவது இருந்து நீ என்னை பார்க்குறியா? எதோ நீ பார்க்குறேன்னா எனக்கு ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் கொடுண்ணா, நீ நான் உன்னை பார்த்தேன்டா, நீ அந்த பார்த்துட்டு போனடா அப்படின்னு எனக்கு ஒரு சிம்டம்ஸ் கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அந்த பஸ்ஸு மாட்டுத்தாவணி வர வரைக்கும் நானும் பேசலை, அண்ணாவும் பேசவே இல்லை. ரெண்டு பேரும் சைலண்டாக வந்துட்டோம். வந்துட்டு அண்ணா கேட்டாப்புல, வா ராஜபாளையம் போகலாம், போயிட்டு சாயந்தரமாக கிளம்பலாம் அப்படின்னு. இல்லைண்ணா நான் கிளம்புறேன், எனக்கு நாளைக்கு ஈவினிங் எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் பார்த்து ட்ரெயினில் ஏறி வந்துட்டுருக்கேன். ரெஸ்ட் ரூம் போகிறேன். ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு பேகை வச்சுட்டு ப வண்டி மூவ் ஆனதுக்கு பிறகு லோக்கல் கம்பார்ட்மெண்ட்டு பேகை வச்சுட்டு வண்டி மூவ் ஆனதுக்கு பிறகு ரெஸ்ட் ரூம் போகிறேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு நான் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு இப்படி கையை உதறினேன். என் கையில் கட்டியிருந்த வாட்ச் வந்துட்டு அவுந்து அந்த இதுக்குள்ளே விழுந்துருச்சு.
அதாவது இப்போ இருக்கிற மாதிரி பயோ டாய்லெட் கிடையாது அந்த டைமில். சும்மா ஒரு ஹோல் மட்டும்தானே. உள்ளே விழுந்துருச்சு. எனக்கு பதறி போயிட்டேன். உன்னோட மெமரிஸ் இத்தனை காலம் நான் வந்துட்டு அதை காப்பாற்றி என் கூடயே நான் கொண்டு வந்தேன். இது இருந்தால் நீ இன்னும் ஃபீல் பண்ணுவடா, நீ பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணுவடா அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை எடுத்துக்கிட்டியோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ வரைக்கும் சில நண்பர்கள், சில அண்ணாக்கள், சில அங்கிள்கள் நம்மளை விட்டு போயிருப்பாங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய பின்னாடி ஒரு கதை இருக்கும், அவங்களுக்கான கனெக்ஷன்ஸ். இதை கேட்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு அனுபவம், உங்களுக்கும் இதே மாதிரி சில அனுபவத்தை கொடுத்த நபர்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ முருகனை பார்ப்பாரா? பேராசை. எனிவே, அவர் கொடுத்த நல்ல ஞாபகங்கள் உங்களோட இந்த வாட்ச் மட்டும் என்கிட்டேருந்து மிஸ் ஆகலைன்னா உண்மையிலேயே நான் அவர் கொடுத்த இந்நேரம் இந்த வீடியோவுக்கு நான் அந்த வாட்ச் போட்டுட்டு இருந்திருப்பேன். கதை இல்லைங்க, நிஜம். ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும். எனிவே, பொறுமையோடு இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு thank you so much. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த வீடியோக்கு நான் கேட்டதில்லை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். நாலு பேர் பார்க்கட்டும், நாலு பேருக்கு பிடிச்சிருந்தா நாலு பேர் நாலு பேருக்கு ஷேர் பண்ணிக்கட்டும். பார்க்குறவங்க எல்லாருமே அவங்க ஃபீல் பண்ண விஷயமா இதை உணரட்டும். நன்றி.